ஹலோ வெத் எவர் உலகம் முக்கியமாக உலகிலேயே ரஷ்யாவிடம் மட்டும்தான் இருக்கு. உக்ரைனை தாக்க புதின் எடுத்த பேராயுதம் அலறும் அமெரிக்கா. ரஷ்யா மீது உக்ரைன் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் வழங்கிய ஏவுகணைகளை வச்சு தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ரஷ்யாவும் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு ரஷ்யா பயன்படுத்திய ஏவுகணையின் பெயர் ஒரேனெஸ். ஒளியை விட பத்து மடங்கு வேகத்தில் செல்லக்கூடிய இந்த ஏவுகணை உலகில் வேறு எந்த நாட்டிலும் இல்லை என்று விளாடிமிர் புதினின் திடுக்கிடும் தகவலை தெரிவித்துள்ளார். ஆம், உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் மூன்றாவது ஆண்டை நெருங்க உள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வென்ற நிலையில இந்த போர் விரைவிலேயே முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது நிலைமை கைமீறி சென்றுவிட்டது. அதாவது தற்போது உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் என்பது உக்கிரமடைந்துள்ளது. இதற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தான் காரணம். அதாவது ரஷ்யாவை சமாளிக்க அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் தான் உக்ரைனுக்கு உதவி வருகிறது. அமெரிக்கா, பிரிட்டன் சார்பில் உக்ரைனுக்கு ஏவுகணைகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணைகள் என்பது உக்ரைனின் பாதுகாப்புக்காக மட்டுமே வழங்கப்பட்டிருந்தது. மேலும் தங்களின் அனுமதியின்றி அதனை பயன்படுத்த தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இந்த ஏவுகணைகளை ரஷ்யா மீது தாக்க இரு நாடுகளும் அனுமதி வழங்கியுள்ளது. இதனால உக்ரைனும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் வழங்கிய ஏவுகணைகளை ரஷ்யா மீது ஏவி தாக்குதல் நடத்தியது. ஆம், இதற்கு பதிலடியாக உக்ரைன் மீது ரஷ்யாவும் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. உக்ரைனின் தாக்குதலுக்கு பதிலடியாக ரஷ்யா இந்த ஏவுகணை தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதனால ரஷ்யா உக்ரைன் இடையான போர் தீவிரமடைந்துள்ளது. உக்ரைனில் உள்ள டினிப்ரோ நகரின் மீது நேற்று முன்தினம் ரஷ்யா புதிய வகை ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த ஏவுகணை தாக்குதலில் ரெண்டு பேர் காயமடைந்தனர். இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையின் பெயர் ஓர்சோனிக். இது ஒளியை விட பத்து மடங்கு வேகத்தில் செல்லும் திறன் கொண்டது. இது பற்றி விளாடிமிர் புதின் கூறுகையில, நான் நேற்று ஆயுதப்படை வீரர்கள் ரஷ்ய மக்களிடையே ஒன்றை கூறினேன். ரஷ்யாவை மிரட்டுவோர் மீது மீடியம் ரேஞ்ச் ஏவுகணை அமைப்பு மூலம் தாக்குதல் நடத்தப்படும் என்று கூறியிருந்தார். இந்த ஏவுகணையின் பெயர் ஓர்ஷனிக். இந்த ஏவுகணை இது அணு ஆயுதம் அற்ற பாலிஸ்டிக் ஏவுகணை வகையை சார்ந்தது. இதற்கான சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளது. இந்த சோதனையை நாம் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். மேலும் இந்த ஏவுகணையை நாம் இருப்பு வைப்பதோடு தாக்குதலுக்கு தயாராக வைத்திருக்க வேண்டும். இன்னும் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஒரேஷ்னிக் ஏவுகணை என்பது ரஷ்யாவின் பழைய தொழில்நுட்பத்திலிருந்து நவீனப்படுத்தப்பட்ட ஏவுகணை மட்டுமல்ல, முந்தைய தலைமுறை ஏவுகணையின் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கி தயாரித்துள்ளோம். தற்போது நமக்கான எதிரிகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இத்தகைய சூழலில் இது போன்ற ஆயுதங்கள் நமக்கு மிகவும் தேவையான ஒன்றாக அமைகிறது. நமக்கு தெரிந்து இது போன்ற ஏவுகணையை உலகில் வேற எந்த நாடும் கொண்டிருக்கவில்லை. இந்த ஏவுகணையை இடமறித்து தாக்கும் தொழில்நுட்பம் வேறு எங்கும் இல்லை. இதனால் ஏவுகணையை அழிக்க முடியாது. ஆனால் விரைவில் அல்லது சிறிது காலத்துக்கு பிறகு அதற்கான தொழில்நுட்பம் வரலாம். அப்படியான சூழலிலும் ஏவுகணையில செய்ய வேண்டிய மாற்றம் பற்றிய விவரம் நம்மிடம் உள்ளது. இதனால தொடர்ந்து நாம் புதிய சிஸ்டம் பற்றிய சோதனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியுள்ளார். ரஷ்யாவை தாக்க உக்ரைனுக்கு ஏவுகணை கொடுத்த அமெரிக்கா மற்றும் பிரிட்டனை மிரட்டும் வகையில் இந்த செய்தியை விளாடிமிர் புதின் வெளியிட்டுள்ளார். தற்போது இந்த ஏவுகணை பற்றி அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட நேட்டோ நாடுகள் ஆலோசனையை தொடங்கியுள்ளது. அதே நேரம் ஏற்கனவே உக்ரைன்ல இந்த ஏவுகணையை ரஷ்யா ஏவி சோதனை செய்துள்ளது. மீண்டும் பல முறை இது ஏவி சோதனை செய்ய போவதாக ரஷ்ய அதிபர் புதின் தெரிவித்துள்ளார். இது ஒளியின் வேகத்தை விட பதிமூணு மடங்கு அதிவேகத்தில் செல்லக்கூடியது.
கூடியது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என்பது ஹைப்பர்சோனிக் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாகும். இது ஒளியின் வேகத்தை விட அஞ்சு முதல் இருபத்தஞ்சு மடங்கு வேகத்தில் செல்லும். இல்லை என்றால் ஒன்று முதல் ஐந்து மைல்கள் நொடிக்கு போகக்கூடிய, அதாவது எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். இதன் வேகம் மேக் ஃபைவ் என்று கூறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா உக்ரைன் மீது கண்டமிட்டு கண்டம் தாண்டி செல்லும் ஐசிபிஎம் ஏவுகணைகளை ஏவி தாக்கியுள்ளது. இது அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது. முக்கியமாக இதை தேவைக்கேற்றபடி பயன்படுத்திக் கொள்ளலாம். தேவையான நேரத்தில் அணுகுண்டை வச்சு ஏவலாம். இல்லை என்றால் அணுகுண்டு இல்லாம ஏவ முடியும். இதை போர்க்கப்பலில் இருந்து கூட ஏவ முடியும். பொதுவாக இந்த ஏவுகணையை ஒரு நாடு பெரிய பொருளை மட்டுமே பயன்படுத்தும் அல்லது பெரிய சோதனைகளை செய்தால் பயன்படுத்தும். அணுகுண்டு சோதனைகளை மேற்கொள்ள இது போன்ற கண்டம் தாண்டி செல்லும் பாலிஸ்டிக் ஏவுகணை பயன்படுத்தும். இப்படிப்பட்ட ஏவுகணையை உக்ரைன் ரஷ்யா மீது பயன்படுத்தியுள்ளது. இதனால எங்கே ரஷ்யா அடுத்த அணு ஆயுத தாக்குதல் நடத்த திட்டமிடுகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுபோக ரஷ்ய அதிபர் புதின் ரஷ்யாவில் இருக்கும் அணு ஆயுத ஷெல்டர்களை தயார் செய்யும்படி உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. பொதுவாக அணு ஆயுத ஷெல்டர்கள் அணு ஆயுத தாக்குதலிருந்து பாதுகாக்கும் பங்கர்களாகும். முக்கிய தலைவர்கள் பெருமளவிலான மக்களை பாதுகாக்கும் விதமாக பங்கர்கள் அமைக்கப்படும். அணுக்கதிர்வீச்சு பாதிக்காத வகையில பாதுகாப்பாக பல மீட்டர் அகலமான சுவர்கள் பூமிக்கு அடியில சுரங்கமாக அமைக்கப்பட்டிருக்கும். இது போன்று உலகம் முழுக்கவே பங்கர்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இப்படியான நிலையில் தான் ரஷ்யாவில் இருக்கும் அணு ஆயுத ஷெல்டர்களை தயார் செய்யும்படி உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற என்ற விதியை வைத்துள்ளது ரஷ்யா. ஆனால் இந்த விதியை ரஷ்யா தற்போது அதிபர் புதின் உத்தரவின் பேரில் மாற்றியுள்ளது. அதன்படி அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்த ரஷ்ய அதிபர் புதின் ஒப்புதல் அளித்துள்ளார். அதன்படி உக்ரைன் உள்ளிட்ட அணுசக்தி இல்லாத நாடுகளுக்கு எதிராகவும் அணு ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும் என்று புதின் ஒப்புதல் அளித்துள்ளார். இதன் மூலம் ரஷ்யாவின் கொள்கை மாற்றத்துக்கு அதிபர் புதின் ஒப்புதல் அளித்துள்ளார். அதே நேரம் புதின் மிரட்டல் விடுத்தா அதுல உண்மை இருக்கு என்றும் ஓர்பன் குறிப்பிட்டுள்ளார். தீவிரப்படுத்தப்படும் தாக்குதல் மற்றும் புதிய ஆயுதங்கள் பயன்பாடு உள்ளிட்ட விளாடிமிர் புதினின் மிரட்டல் என்பது விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பன் எச்சரித்திருக்கார். விளாடிமிர் புதின் மிரட்டல் விடுத்தா உண்மை இருக்கு என்றும் ஓர்பன் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு எதிரான மோதல் என்பது ஒரு உலகளாவிய போரின் பண்புகளை கொண்டுள்ளது என வியாழனன்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் குறிப்பிட்டுள்ளார். மட்டுமன்றி மேற்கத்திய நாடுகள் மீதான தாக்குதலை முன்னெடுக்கும் வாய்ப்புகளும் உருவாகியுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கார். அணு ஆயுதம் பொருந்தக்கூடிய ஏவுகணை ஒன்றை உக்ரைன் மீது வீசியதன் பின்னர் புதின் இந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கார். ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளை ரஷ்யாவுக்கு மிகவும் நெருக்கமான ஜனாதிபதியாக இருக்கும் ஓர்பன் விடுத்துள்ள எச்சரிக்கையில ரஷ்யா தனது கொள்கையில உலகில் அதன் இடத்தையும் ராணுவ சக்தியை அடிப்படையாக கொண்டது என குறிப்பிட்டிருக்கார். மேலும் இந்த விஷயத்துல ரஷ்யா ஏதாவது சொன்னா அதை தீவிரமாக கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். விளாடிமிர் புதின் மிரட்டல் விடுக்கிறார் என்றால் உண்மையிலேயே அது வெறும் பேச்சு அல்ல என்றும் ஓர்பன் குறிப்பிட்டுள்ளார். மட்டுமன்றி ரஷ்யாவின் அணுக்கோட்பாட்டில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது வெறும் தோரணை அல்ல என்றும் ஓர்பன் வாதிட்டுள்ளார். ரஷ்யா தங்களின் அணு ஆயுத விதிகளை திருத்தம் செய்கிறது என்றால் அது கவனத்தில் கொள்ள வேண்டியது நமது கடமை என்றார். தீவிர புதின் ஆதரவாளரான ஓர்பன் பலமுறை சமாதான பேச்சுகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரஷ்யா படையெடுத்ததிலிருந்து உக்ரைனுக்கு ராணுவ உதவி அல்லது நிதியுதவியை அனுப்பவும் மறுத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய ஏவுகணைகளால எவ்வளவு விரைவாக முக்கிய நகரங்களை தாக்க முடியும்? ஆ முழுமையான தகவல் இதுதான். ஆ ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் தனது அணு ஆயுத விதிகளை தளர்த்தி போருக்கான ஆயத்தங்களை முன்னெடுத்து வருகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் உக்ரைனுக்கு ஆதரவான ஐரோப்பிய நாடுகள் மீது அவர் கோபத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. பிரித்தானியாவின் சக்தி வாய்ந்த ஸ்டோம் ஷேடோ ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் பயன்படுத்தியதை அடுத்து புதின் ஐரோப்பா மீது குறிவைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் ரஷ்ய தூதரான ஆண்ட்ரே கேலன் தெரிவிக்கையில உக்ரைன் போர்ல பிரித்தானியா நேரடியாக களமிறங்கியுள்ளது என்றார். இந்த நிலையிலேயே ரஷ்யாவின் ஏவுகணைகள் தொடர்பில் நிபுணர்கள் தரப்பு வெளியிட்டுள்ள தகவல்கள் பீதியை ஏற்படுத்தியது. ஆம், ரஷ்ய ஏவுகணைகள் பாரிஸ் மற்றும் லண்டன் போன்ற தலைநகரங்களை தாக்க வெறும் இருபது நிமிடங்களை எடுத்துக்கொள்ளும் என்றும் பெர்லின் அல்லது வர்ஷாவை தாக்குவதற்கு இன்னும் குறைவான நேரமே, அதாவது பன்னெண்டு முதல் பதினைஞ்சு நிமிடங்களே தேவைப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளன. எவராலும் தடுக்க முடியாது. மேலும் ஐரோப்பாவின் முக்கிய நகரங்களை ரஷ்யாவின் ஓர்சனிக் ஏவுகணை தாக்கும் நேரங்களை காட்டும் புதிய வரைபடம் ஒன்றை ரஷ்ய ஊடகம் வெளியிட்டுள்ளது. ஓர்சனிக் என்ற ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையானது எவராலும் தடுக்க முடியாது என்று குறிப்பிடப்படுகிறது. மட்டுமின்றி உலகில் எந்த நாடும் இது போன்றதொரு ஆயுதத்தை தங்கள் வசம் வைத்திருக்கவில்லை என்றும் விளாடிமிர் புதின் பெருமையுடன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஓர்ஷனிக் ஏவுகணைகளை பெரும் எண்ணிக்கையில தயாரிக்கவும் புதின் உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே ரஷ்ய தூதரான ஆண்ட்ரே கேலின் குறிப்பிடுகையில உக்ரைன் ரஷ்யா மோதல அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் பிரித்தானிய நாடுகளே மோசமடைய செய்துள்ளது என தெரிவித்துள்ளார். அதேபோல புதினின் பகிரங்க மிரட்டலுக்கு மத்தியில பிரித்தானியன் அணு ஆயுத தளங்கள் மீது பறந்த மர்ம ட்ரோன்கள். ஆம், குறித்த இந்த தளங்கள்ல ஒன்றில் அணு ஆயுதங்களும் பாதுகாக்கப்பட்டு வருது என்ற தகவலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த ட்ரோன்கள் எதிரிகளால இயக்கப்பட்டுள்ளதா என்பதில் உறுதியான தகவல் இல்லை. ஆனா நவம்பர் இருபது மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள அங்குள்ள பிரித்தானியா மற்றும் அமெரிக்க ராணுவத்தினர் ஒரு பதற்றமான சூழலில் இருந்தபோது இந்த மர்ம ட்ரோன்கள் வட்டமிட்டது. அமெரிக்கா மற்றும் பிரித்தானிய ஏவுகணைகளை முதல் முறையாக உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தியதை அடுத்து பிரித்தானியாவுக்கு பகிரங்க மிரட்டல் விடுத்திருக்கிறார் புதின். அதோடு ரஷ்யாவின் அணு ஆயுத பயன்பாடு தொடர்பில்லாத விதிகளையும் அவர் புதுப்பித்துள்ளார். இதனிடையே பிரித்தானியா மீது நேரடியாக ஏவுகணை தாக்குதலை ரஷ்யா முன்னெடுக்க என்றால் லக்கன் ரஷ்யாவின் முதன்மையான இலக்கு ராப் தளமாக இருக்கலாம் என்று ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதே சமயம் ரஷ்ய ராணுவ அதிகாரிகளுக்கு புதினின் அதிரடி உத்தரவு வலுக்கும் போர் பதட்டம் இதுதான். ஓர்ஷானிக் ஏவுகணைகளின் உற்பத்தியை அதிகரிக்க ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் அந்த நாட்டு ராணுவத்துக்கு அவசர உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த விஷயத்தை அந்த நாட்டு ராணுவ அதிகாரிகளுடன் இடம்பெற்ற ஆலோசனை கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில வாரங்களில் ரஷ்யா உக்ரைன் மோதலை தலைக்கீழாக மாற்றியுள்ள நிலையில கிட்டத்தட்ட உலக போரே தொடங்கும் அளவுக்கு தீவிரமானதாக மாறியுள்ளது. இந்த நிலையில போர்க்காலங்களில் எப்படி இருக்கு என்பது குறித்தும் ஆலோசிக்கும் வகையில சோதனை நடத்த உள்ளோம். ரஷ்யா தற்போது பயங்கர சோதனை நடத்தியுள்ளது. இது தொடர்பாக மேலும் கருத்து தெரிவித்த ரஷ்ய அதிபர் புதின், ரஷ்யா எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தலின் நிலைமையை மற்றும் தன்மையை பொறுத்து இந்த சோதனைகளை நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம். போர்க்காலங்களில் எப்படி இருக்கு என்பது குறித்தும் ஆலோசிக்கும் வகையில சோதனை நடத்தலாம். நாம் இந்த ஏவுகணை உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும், அதுவும் உடனடியாக. நேற்று சோதனை செய்யப்பட்ட ஆயுதம் என்பது ரஷ்யாவின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு உத்தரவாதம் அளிப்பதாக இருக்குது. இது போன்ற ஏவுகணை தொழில்நுட்பத்தை உலகில் வேறு எந்த நாடும் கொண்டிருக்கவில்லை. வருங்காலத்தில் அவர்கள் இது போன்ற ஏவுகணைகளை உருவாக்கலாம். அது ஆறு மாதங்கள் நடக்கலாம் அல்லது ஓராண்டு நடக்கலாம். ஆனால் நம்மிடம் இப்போதே இருக்கிறது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் தங்கள் ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி கொடுத்துள்ள நிலையில அதற்கு பதிலடியாக ரஷ்யா இந்த ஓஷனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பதட்டம், ராணுவ அதிகாரிகளுக்கு திடீர் மீட்டிங், புதின் போட்ட உத்தரவு, உக்ரைன் மீது சராமாரி தாக்குதல்.
உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இது எப்போது வேண்டுமானாலும் உலகப் போராக வெடிக்கும் என்று அஞ்சப்படும் நிலையில ஓஷனிக் ஏவுகணையின் உற்பத்தியை புதின் அதிகரிக்க உத்தரவிட்டிருக்காரு. இரு நாடுகளுக்கு இடையே பதட்டம் அதிகரித்த நிலையில இது முக்கியமானதா பார்க்கப்படுது. கடந்த சில வாரங்கள்ல ரஷ்யா உக்ரைன் மோதல் தலைக்கீழாக மாறிவிட்டது. கிட்டத்தட்ட உலகப் போரை தொடங்கும் அளவுக்கு தீவிரமானதாக மாறியுள்ளது. ஒரு பக்கம் நீண்ட தூரம் சென்று தாக்கும் தங்கள் ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு மேற்குலக நாடுகள் அனுமதி அளித்துள்ளது. முக்கியமா உக்ரைன் மோதலுக்கு நடுவே புதின் ராணுவ உயர் அதிகாரிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பாதுகாப்பு அமைச்சர் உட்பட ஏவுகணை உருவாக்கும் பொறுப்பில் உள்ளவர்களிடம் புதின் இந்த ஆலோசனை நடத்தினார். அந்த நாட்டு ஊடகத்தில் ஒளிபரப்பப்பட்ட இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஹைப்பர்சோனிக் ஓஷனிக் பாலிசி ஏவுகணை சோதனைகளை ரஷ்யா அதிகரிக்க என்றும் வருங்காலங்களில் இந்த ஏவுகணைகளை கூடுதலாக உற்பத்தி செய்ய வேண்டும் என்றும் புதின் கூறியிருக்கார். இந்த கூட்டத்தில் புதின் கூறுகையில ரஷ்யா எதிர்கொள்ளும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களின் நிலைமை மற்றும் தன்மையை பொறுத்து இந்த சோதனைகளை நாங்கள் தொடர்ந்து மேற்கொள்வோம். போர்க்காலங்களில் எப்படி இருக்கு என்பது குறித்தும் ஆலோசிக்கும் வகையில சோதனை நடத்த உள்ளோம். இது ரஷ்யா உக்ரைன் போர்ல மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. ரஷ்யா உக்ரைன் போர் சுமார் மூன்று ஆண்டுகளாக தொடர் நிலையில கடந்த வியாழக்கிழமை உக்ரைன் நகரமான டெனிப்ரோ மீது ரஷ்யா அதிநவீன ஏவுகணைகளை வீசியது. இது ரஷ்யா உக்ரைன் மோதல்ல பெரும் பதற்றத்தை ஏற்படுத்துவதாக இருந்தது. மார்க் டென் எனப்படும் இந்த அதிநவீன ஏவுகணை ஒளியை காட்டிலும் சுமார் பத்து மடங்கு வேகமாக பயணிக்கும் திறன் கொண்டது. இந்த ஏவுகணைகளின் தயாரிப்பை அதிகரிக்க உத்தரவிட்டுள்ள புதின் இது போன்ற மேலும் சில ஏவுகணைகளை உருவாக்கி வருவதாகவும் புதின் தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில, நாம் இதன் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும், அதுவும் உடனடியாக. நேற்று சோதனை செய்யப்பட்ட ஆயுதம் என்பது ரஷ்யாவின் பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு உத்தரவாதம் அளிப்பதாக இருக்கிறது. மேலும் மேலும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகள் தங்கள் ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி கொடுத்துள்ள நிலையில அதற்கு பதிலடியாக ரஷ்யா இந்த ஓஷனிக் ஏவுகணைகளை பயன்படுத்தியதாக புதின் கூறியிருக்கார். அதே நேரம் உக்ரைன்ல வடகொரிய படைகள் ஒரே நாள்ல ஆயிரத்தி நானூத்தி இருபது ராணுவ வீரர்களை இழந்த ரஷ்யா. ஆம், உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கை அமெரிக்காவின் ஏவுகணை தாக்குதல் அனுமதிக்கு பிறகு தீவிரமடைஞ்சிருக்கு. இரு நாட்டு படைகளும் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் தொடர் தாக்குதலை நடத்தி வருது. இதற்கிடையே ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைனிய பகுதியில நிலப்பரப்புக்குள்ள வடகொரிய ராணுவ படைகள் பார்க்கப்பட்டதா சி என் என் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் வடகொரியாவின் ராணுவ ஆலோசகர்கள் ரஷ்யாவால் ஆக்கிரமிக்கப்பட்ட மரியுபோல் நகருக்கு வந்தடைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ரஷ்ய வீரர்கள் உயிரிழப்பு. இந்த நிலையில் தான் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி இருபது ராணுவ வீரர்களை ரஷ்யா இழந்திருப்பதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. அத்துடன் இருபது டாங்கிகள், முப்பத்தாறு ஆயுத கவச வாகனங்கள் மற்றும் நூத்தி அஞ்சு ட்ரோன்களை உக்ரைனிய ஆயுதப்படைகள் அழித்திருப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் பிரிட்டன் மீது சைபர் வார் அட்டாக், ரஷ்ய அதிபர் போட்ட ஸ்கெட்ச் பதட்டத்தில் உலக நாடுகள். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே நேட்டோ விவகாரத்தில் மூன்று ஆண்டுகளாக போர் நடைபெற்று வருது. இதுல இரு தரப்பிலும் பெரும் சேதங்கள் ஏற்பட்டுவிட்டன. உக்ரைனுக்கு அமெரிக்கா தனது ஆயுதங்களை சப்ளை செய்து வருது. மேலும் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஊக்கப்படுத்துகிறது. அதே போல ரஷ்யாவுக்கு பின்னால வடகொரியா இருந்து ஆயுதங்கள் வீரர்களை அனுப்பும் வேலைகளை செய்து வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு உக்ரைன் ரஷ்யா மீது நீண்ட தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை ஏவியது. அதற்கு பதிலடியாக ரஷ்யாவும் தன்னிடமுள்ள கண்டமிட்டு கண்டம்பாயும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியது. இதனால மூன்றாம் உலக போரை ஏற்படும் நிலை உருவானது. ஆனா போரை நிறுத்தும் எண்ணம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோருக்கு இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு செயற்கைக்கோள் வெளியிட்ட புகைப்படம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அந்த புகைப்படங்கள்ல ரஷ்யா தன்னிடமுள்ள எண்ணெய் பேரல்களை வடகொரியாவுக்கு சட்டவிரோதமாக வழங்குவது தெரிய வந்தது. வடகொரியா தனது ராணுவ வீரர்கள் ஆயுதங்களை ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு எதிராக போரில் வழங்குகிறது. இதற்கு ஈடாக ரஷ்யா எண்ணெயை வழங்கியுள்ளது. இந்த நிலையில் தான் உக்ரைனுக்கு உதவும் பிரிட்டன் மீது சைபர் தாக்குதல் நடத்த ரஷ்யா திட்டமிட்டு இருப்பது தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உக்ரைனுக்கு உதவும் நாடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் தான் பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் மீது ரஷ்யா சைபர் தாக்குதல் நடத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைனுக்கு எதிரான போரில் பல்வேறு நாடுகளை ரஷ்யா பகைத்துள்ளது. இந்த நிலையில் தான் உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுத்து உதவும் பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் மீது சைபர் தாக்குதல் நடத்த ரஷ்யா ஆயத்தமாகி வருவதாக கூறப்படுகிறது. அப்படி சைபர் போர் தொடங்கினால் உலக அளவில் பெரும் பாதிப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என கூறப்படுகிறது.